This video sponsored by buymote. இந்த ஆப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் ரொம்ப மலிவான விலையிலேயே உங்களுக்கு கிடைக்குது. இதில் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். மனைவியா சினிமாவா, எதை முடிவு செய்வீர்கள்? ஷாருக்கான் சொன்ன அதிரடி பதில். பாலிவுட் பாஷா என்று அழைக்கப்படுபவர் ஷாருக்கான். இந்தியா முழுவதும் அவருக்கென்று ரசிகர்கள் ஏராளமாக இருக்கின்றனர். பல ரசிகர்கள் பல வருடங்கள் நடித்து வரும் ஷாருக்கான் இன்றும் ஹிந்தியில் இருக்கும் இளம் ஹீரோக்களுக்கு போட்டியாக வலம் வந்து கொண்டு இருக்கிறார். அட்லி இயக்கத்தில் அவர் நடித்த ஐ ஒன் திரைப்படத்தின் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இந்த சூழலில் ஷாருக்கான் கொடுத்த பேட்டி ஒன்று சமூக வலைதளங்களில் திடீரென ட்ரெண்டாகி இருக்கிறது. ஷாருக்கான் கடந்த வருடம் பதான், ஜவான், டன்கி ஆகிய படங்களில் நடித்திருந்தார். சித்தார்த் ஆனந்த் இயக்கிய பதான் படத்தில் தீபிகா படுகோன், ஜான் ஆப்ரஹாம் உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ஷாருக்கான் நடித்திருந்ததால் அந்த படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ரசிகர்களிடம் உருவாக்கியது. எதிர்பார்ப்புகளுக்கு இடையே படமானது கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியானது. பல எதிர்ப்புகளை சந்தித்தாலும் பதான் படம் ஆயிரம் கோடி ரூபாயை வசூலித்து மாஸ் சாதனை படைத்தது. பதான் படத்தின் மாபெரும் வெற்றி ஒட்டுமொத்த பாலிவுட்டையும் ஆச்சரியப்பட வைத்தது. இதனையடுத்து அட்லி இயக்கத்தில் ஐ ஒன் படத்தில் நடித்தார் ஷாருக்கான். அட்லிக்கு இது முதல் ஹிந்தி படம் என்பதால் எப்படிப்பட்ட வசூலை எடுத்து விமர்சனத்தை சந்திக்கப் போகிறது என்ற கேள்வி பலரிடமும் எழுந்திருந்தது. படத்திற்கு தமிழ்நாட்டில் சரியான வரவேற்பு கிடைக்கவில்லை என்றாலும் வட மாநிலங்களில் பலத்த வரவேற்பு கிடைத்தது. படமும் ஆயிரம் கோடி ரூபாய் வரை வசூல் செய்து சாதனை படைத்தது. இதனால் ஷாருக்கான், அட்லி ஆகிய இருவருமே ஹாப்பியில் இருக்கின்றனர். ஐ ஒன் படத்தில் அட்லியின் ஒர்க்கிங் ஸ்டைல் ஷாருக்கானுக்கு ரொம்பவே பிடித்து விட்டதாக தெரிவித்திருந்தார். நிச்சயம் அவருடன் இன்னொரு படம் செய்ய வேண்டும் என்று மூடில் ஷாருக்கான் இருப்பதாகவும் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மிக விரைவில் எதிர்பார்க்கலாம் என்று பாலிவுட் வட்டாரத்தில் இருந்து தகவல்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. மேலும் அந்த படத்துக்கு ஐ ஒன் டீமையும் இறக்கலாம் என்ற ஐடியாவில் அவர் இருப்பதாக கூறப்படுகிறது. ஷாருக்கான் இப்பொழுது தி கிங் படத்தில் நடித்திருக்கிறார். இதற்கு முன்பு அவர் நடித்த படத்தில் பதான், டன்கி ஆகிய படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட்டாகி இருந்ததால் அதே வைபை இதிலும் தக்க வைக்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். இந்த சூழலில் ஷாருக்கான் அளித்த பேட்டி ஒன்று சமூக வலைதளங்களில் திடீரென ட்ரெண்டாகி இருக்கிறது. அந்த பேட்டியில் அவரிடம் சினிமா இல்லை மனைவி சினிமா இல்லை மனைவி இரண்டில் யார் வேண்டும் என்று கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர் சினிமாவா இல்லை மனைவியா என்று என்னிடம் கேட்டால் நான் கொஞ்சம் கூட யோசிக்காமல் எனது மனைவி தான் வேண்டும் என்று கூறுவேன் என்றார். ஷாருக்கானின் இந்த பதிலை பார்த்த ரசிகர்கள் அட மனைவி மீது ஷாருக்கான் எவ்வளவு காதல் வைத்திருக்கிறார் என்று கமெண்டில் செய்து வருகின்றனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.